Hi friends, welcome back to our channel Hemz and Homez. இன்னைக்கு வந்து valentinesday ஸ்பெஷலா நம்ம இன்னைக்கு வந்து cake தான் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். கதிர்க்கு என்ன கலர் cake வேணும்?
I like red.
Wow, S, Valentine's டேனாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது ரெட் கலர் தான். சோ இன்னைக்கு நம்மளும் வந்து ரெட் வெல்வெட் கேக் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். சோ இந்த டிஷ் வந்து நம்ம குயிக்கா நம்ம வந்து எப்படி பண்றது அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம cake பண்றதுக்கு வந்து பட்டர் எடுத்துக்கலாம். நான் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன், சால்டட் பட்டரும் எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா ஒரு கப் பவுடர்டு சுகர் வந்து எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நம்ம போட்டு நல்லா ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம வந்து ஆஹ் இப்போ பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு எக்கையும் வந்து இப்போ ஆட் பண்ணி beat பண்ணிக்கலாம்.
Wow, so tasty.
இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கப் அளவுக்கு வந்து பட்டர் மில்க் எடுத்திருக்கேன். அது இருந்தாங்க, இதை ஆட் பண்ணுங்க.
Thank you, Mommy.
Right inside.
Wow. <laughs> That is so yummy. I want cake.
இப்போ வந்து ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெட் வெல்வெட் கேக்காக ரெட் கலர் வந்து நான் ஆட் பண்ணுறேன்.
Mommy, pour in. Okay, Mommy.
ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் மைதா, அதுக்கப்புறமா வந்து one and half table spoon அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வந்து baking Powder add பண்ணிக்கலாம்.
Thank you, Mommy. Thank
அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு baking சோடா.
you. Making soda like that. That is so yummy.
இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஜலிச்சு இது இதோட வந்து சேர்த்துக்கலாம்.
Wow, that is so tasty.
இப்போ எல்லாமே Try பண்ணது எல்லாமே வந்து நம்ம ஜலிச்சு எடுத்தாச்சு.
Yeah.
இப்போ இது வந்து ஸ்பேச்சுலா வச்சு நம்ம ஜென்ட்லா நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
I'm gonna
இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் லெமன் ஆட் பண்றேன். இதுக்கு பதிலாக நீங்க வினிகர் கூட வந்து ஆட் பண்ணலாம்.
Ouch.
இப்போ நல்லா ஸ்பேச்சுலா வச்சுட்டு ஜென்ட்லா நீங்க இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட cake மிக்சரை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்மளோட cake பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம cake வந்து நல்லா கூல் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து இதோட frosting வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் வெல்வெட் கேக் அப்படின்னாலே வந்து creamcheese frosting தான். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு creamcheese வந்து க்ரோகர் பிராண்டுன்னு நான் எடுத்திருக்கேன். இது
இப்போ one fourth cup powder sugar வந்து இதோட ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஒரு ஆஃப் கப் அளவுக்கு ஹெவி ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா ஜென்டலாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்மளோட cake வந்து நல்லாவே வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நான் நார்மல் வீட்டில் இருக்கிற நைஃபே தான் எடுத்துக்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே வந்து சுகர் சிரப் வந்து நான் போடுறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் மாய்ஸ்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து சுகர், டூ டேபிள் ஸ்பூன் வந்து வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ராஸ்டிங்கை வந்து மேலே போட்டுடலாம். cake வந்து ரெண்டு லேயராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டாவது லேயரையும் நான் இப்போ ப்ளேஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட் லேயருக்கு பண்ண அதே சேம் ப்ரொசீஜர் தான் இப்போ இதுவும் வந்து பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரம் கோட்டிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து சும்மா ஒரு பேஸாக வந்து போடுறது. நெக்ஸ்ட் வந்து இப்போ frosting வந்து நிறைய போட்டு ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட cake வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் வந்து மேலே frosting வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்பாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா சைட்லலாம் நான் டெக் டெக்கரேட் பண்ணிட போகிறேன். ஸோ நம்ம ரொம்ப வந்து ஸ்மூத்தன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நான் வந்து ஃபர்ஸ்டே மேலே வந்து கட் பண்ணோம் இல்லையா கேக்கில், அந்த கேக்கை வந்து அப்படியே க்ரம்ஸ் மாதிரி வந்து நான் சும்மா உதுத்து வச்சிருக்கேன். இதை தான் வந்து நான் சைடில் வந்து போட்டு நான் வந்து இது பண்ண போகிறேன், டெக்கரேட் பண்ண போகிறேன்.
அந்த எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா cake வந்து இந்த மாதிரி நல்லா டெக்கரேட்டிவ் ஆகிடும். நம்மளோட ரெட் வெல்வெட் கேக் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே பயங்கர கலர்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப ஈஸியாவும் இருந்தது செய்யறதுக்கு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட ஹஸ்பண்டுக்காகவும் என் பையனுக்காகவும் வந்து இந்த வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா நான் வந்து பண்ணியிருக்கேன். என் பையனும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா, கேமராமேனாவும் வந்து என் ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களுக்கு நான் வந்து இதை கொடுத்தே ஆகணும் இல்லையா? பட் ஆனா இதை சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா சூப்பரா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நம்ம இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day, Mommy.
Thank you. I love you.
Cake. Happy Valentine's Day.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day.
Thank you. Thank you, Mommy, Daddy. Thank you.
Okay, let's cut the cake.
Wow. Mm.
Okay, let's take it out.
Like that.
Okay, you wanna eat it? Okay, eat it.
Mm. Mm, yummy.
Yummy cake.
Yeah.
Okay, ah. சூப்பராக இருக்குது. டெக்ஸ்சர்லாம் செம்ம சாஃப்டாக இருக்குது. And cream is also very very tasty. நல்லா நம்ம ஒரு பேக்கரியில் வாங்கி சாப்பிட்டோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. க்ரீமுமே சூப்பராக வந்திருக்கு. ஒர்த்து. ம்.
நெக்ஸ்ட் நம்ம சாக்லேட் எல்லாம் சாக்லேட் ஃப்ளேவர்ல பண்ணதுனால கலர் வந்து ரொம்ப பிரைட் ரெட் வரல, நல்ல ரெட்டிஷ் கலர்ல இருக்கு. டெக்ஸ்சரும் ரொம்ப நல்லா இருக்கு. க்ரீம் வந்து ரொம்ப திகட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாம மைல்டா சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க.
Video.
வந்து அமெரிக்கால இந்த வேலண்டைன்ஸ் டே எல்லாம் எப்படி வந்து செலிப்ரேட் பண்றாங்க, இங்க கடைகள்ல எல்லாம் வேலண்டைன்ஸ் டேக்கு என்னெல்லாம் ஸ்பெஷலா வந்து வச்சிருக்காங்க, ஸ்கூல்லயும் வந்து valentinesday celebrations எல்லாம் போச்சு.
கதிரோட
அதுக்கப்புறமா மாமிஸ்க்கெல்லாம் வந்து கிரீட்டிங் கார்ட்லாம் வந்து பண்ற மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க ஸ்கூல்ல. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நான் வந்து அப்லோட் பண்றேன். கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கேக்கை வந்து செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye. See you in the next video.
See you next time in the next video.
Bye.
Bye bye.